முருகா கருமடந்து பத்து திங்கள் வயதளந்து முப்பில் கலந்து கலைகள் வந்து விக்கு குழந்தை வடிவாய். முருகா கரும்பு யாக்கமிக்கு சுரங்கள் கரும்பு யாக்கமிக்கு சுரங்கள் கலைகள் வந்து குக்கு குழந்தை ஐயோ என ஓதும் உடம்பு யாக்கமிக்கு சுரங்கள் ஒரு முளைதல் அந்த உப்பு கலந்து முடிகள் வந்து குக்கு குழந்தை உபதேசா.
வாங்க ஐயா, வர வேண்டிய வணக்கம்.
வர வேண்டும் வணக்கம் நல்லது.
நல்லது.
நீ ஏம்பா ஏம்பா பேசுறீங்க ஐயா?
அம்மா அம்மா
மலநாளக்கவே பாடாரதவ வாய்வை முனி ராஜன் மகாபாரதம் சொன்ன ஏழாக வரும் பகைத்தானிதல் ஓடாக எழுதும்பொழுது கூர்வாய் அமரோ.
நிற்கவே சொன்ன நாள் ஏய் எப்படி ஐயா
துக்கு சாமி சொல்லியானே நான்கு வேதம் ஐந்தாம் வேதம் என்று சொல்லியானே மகாபாரத காவியத்தை வேதவியாசர் சொல்லவும் விநாயகர் பெருமான் எழுதி முடித்தாராம்.
சொல்ல முடியான வேதம் சொல்ல முடியான காவியத்தை சொல்லவும் முடித்தார்.
அப்பேற்பட்ட விநாயகர் பெருமான்
ஆ தொட்டு
எந்நாட்டுக்கும் பொன்னாடாதானே தம்மிமே தழுத்து இருக்க முடியானே.
ஆ
இந்த தோப்புக்கொல்லை புண்ணிய பூமியிலே
பூமி பூமியிலே
இருந்து மறைந்தே ஆறுவர் ஐயா
ஆஹா
ஜெயபால்
ஆமாம்.
ஆசையுடன் வளர்த்த பூரா என்னை மறந்து போனதையா. அன்பனும் ஜெயபாலு அவரும் மறைந்து விட்டாரையா. ஆசையுடன் வளர்த்த பூரா என்னை மறந்து போனதையா. அன்பரும் ஜெயபாலு ஐயா அவரும் மறைந்து விட்டார் ஐயா. பன்னிருந்து விழுந்ததையா தெய்வமே, பன்னிருந்து விழுந்ததையா ஐயா. வையகமே சுழலூர் ஐயா ஐயா நீ இல்லாத என்பாய் ஜெயபால் இருள் மறைந்தே போனதையா. அந்த உடல்.
வளர்த்த பூரா என்னை மறந்து போனதையா. அன்பரும் தோப்பு கொல்ல ஜெயபால் அவரும் மறைந்து விட்டார் ஐயா. பட்டமர துணிமோ வாழும் தெய்வமே, சதிகார தெய்வமே, சண்டால தெய்வமே, பட்டமர துளுத்திடுமோ, பாதை மாறி போயிடுமோ என்ன பெற்றவரே ஜெயபால் நீ இருந்தால் பிள்ளை சுமையெல்லாம் குறைஞ்சிடுமா. அசையுடன் வளர்த்த பூரா என்னை மறந்து போனதையா. அன்பனும் ஜெயபாலு அவரும் மறைந்து விட்டார் ஐயா. யாம் இருந்து என்ன பலன் பாடும் தெய்வமே, சனிகார தெய்வமே, சண்டால தெய்வமே, யாம் இருந்து என்ன பலன் உன்னுடனே வருவன் ஐயா. ஐயா நீ இல்லாத தோப்பு கொல்ல ஜெயபால் எனக்கு இருள் மறைந்தே போனதையா. அசையுடன் வளர்த்த போறா என்னை மறந்து போனதையா. அன்பனும் ஜெயபால் ஐயா அவரும் மறைந்து விட்டார் ஐயா. மேல்கவர் பட்டில் வாடும் டாக்டர் அம்பேத்கர் மன்னத்தினால் ஆறுமுகன் இரண்டு கண்ணில்லாத பாவி ஐயா. தோப்புக்குள்ள ஜெயபால் கருத்தை எடுத்து உரைத்தார் ஐயா. அதை உடன் வளர்த்த போனா ஐயா என்னை மறந்து போனதையா. அன்பனும் ஜெயபால் அவரும் மறைந்து விட்டார் ஐயா.
சொல்லுங்க.
மதிப்புக்குரிய
ஆ
இந்த தோப்புக்கொல்லை புண்ணிய பூமியிலே
பூமியிலே
இயற்கையது இருந்து மறைந்த
ஆ
ஆயூர் ஐயா ஜெயபால் அவர் சால்வக சாமி சாரிச்சு மன்னும் மோட்ச சமுதாய கிடைக்க வேண்டும் என்று அவர் உடன் பிறந்த சகோதரிகள் அனைவரும் ஒன்றாகத்தானே சேர்ந்து இன்னும் மூணு பெண்கள் மூணு பொன்னாபுர பிள்ளைகள் ஒன்றாக சேர்ந்து இன்னும் அவர் பங்காளி உற்றார் உறவினர்கள் அனைவரும் ஒன்றாகத்தானே சேர்ந்து ஐயா சால்வக சாமி சாரிச்சு மன்னும் மோட்ச சமுதாயம் கிடைக்க வேண்டும் என்று இன்றிரவு கேளிக்கை நடத்த வாய்ப்பு அளித்த ஐயா அனைவருடைய பாகத்திற்கும்
ஆ ஆ என்று சேர்ந்து ஆ ஆ ஆமாம் சேர்ந்து ஆ ஆமாம் அளித்த வாழ்த்துக்கும்
பல கிராமத்தில் நாடகம் பார்க்க வந்த நாடக கலா ரசிகர்களுக்கும் எமது ஆசான் மேல்வாரி சேர்ந்த வி மாணிக்கம் நாடக பேராசிரியர் ஐயாவுடைய பாத்துக்கும் உமக்கும் அடியவன் வணக்கம்.
ஆ ரசிகர்களுக்கும் ஆ நாடகாசிரியர் ஆ வாழ்த்துக்கும் வணக்கம்.
ஐயா உங்க பேர் என்ன?
ஐயா தேவநாதா உன்னை விட வேறு தெய்வமில்லை தன்னை விட. பாவி என்னை என் படைத்தாய், பட முடியா துயர் கொடுத்தாய். பாவி என்னை என் படைத்தாய் ஐயா, பட முடியா துயர் கொடுத்தாய். ஐயா கோவிந்தா உன் வயிற்று செய்த கொடியே கொடியே போய் கூத்தாடுறோம் குடும்ப சல்லை கூட்டம் இருதாவியே, மூவாசையால் வாடும் ஒரு தேடியே. ஐயா மூவாசையால் வாடும் ஒரு தேடியே, ஐயா முடிந்த பின் முடிந்த பின் அவியே. மதிப்புக்குரிய இந்த தோப்புக்கொல்ல புண்ணிய பூமியிலே
பூமியிலே
பகவான் பேரை புறப்பெறாக் கொண்ட தேவநாதன் ஐயா அவர்கள் நாடகத் தலைவர் எமக்காக கொடுக்கப்பட்ட ரூபாய் இருபது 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 லட்சமாக தடுத்து கம்பெனி சார்பாக என் சார்பாக வணக்கம்.
ஆ இருபது ஆ வணக்கம்.
என்றிரவு நடத்த முடியாத நாடகம் என்னவென்றால்
என்னவென்றால்
கர்ணன் காண்டிவன் சண்டை என்னும் பதினேழாம் நாள் யுத்தம் கர்ணமோட்சம் நாடகம்.
என்னும் யுத்தம் கர்ணமோச்சம் நாடகம்.
செத்தான் கர்ணன் சீர்பெற்றால் பொன்னுருவி என்றிரவு நடத்த முடியாத நாடகம் கர்ணமோட்சம் வாரகாலத்திலே புண்ணியமான சருக்கமாகத்தானே உண்மையானே.
பொன்னுருவி ஆ ஆமாம். ஏ ஆமாம்.
கர்ணன் மோட்சம், கர்ணன் காண்டிவன் சண்டை, பதினேழாம் நாள் யுத்தம், செத்தான் கர்ணன் சீர்பெற்றால் பொன்னுருவி என்ற நாடகம் நடத்த முன்வந்துள்ளோம்.
சண்டை, யுத்தம், பொன்னுருவி ஆ
நாடகத்திலே பலவிதமான குற்றமுறை இருக்கச் செய்யும்.
செய்யும்.
தங்களுடைய பிள்ளை அங்கீகாரத்திலே தவறு செய்துவிட்டால் எப்படி ஆள்கொள்களோ அதேபோல் எங்களையும் உங்கள் பிள்ளை போல ஆள்கொள்ளுமாறு பணிமுடி கொண்டு வணக்கம்.
ஆ ஆஹா ஆ ஆஹா
ஜெயபால் மாவன் பேசுறாப்பா.
ஆ
அவராலே இதோ தந்தையாவட்டவர் சாலோக சாமி சாட்சி மனம் மோட்சம் கொடுக்கணும் என்று என் நிறுவு கேள்வி சமூகம் நாடத்துக்கு கிராமத்துமா திரும்பியானி டெல்லி அத்திமாநகரத்து வேந்தன் பாக்கியா துரியோதனன் கொடுக்கு பிரார்த்தமாகிறான்.
ஆஹா ஆ ஆ ஆமாம். திகழ்மண வேந்தன்.